இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகள். தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகத்திலே அநேக காரியங்களை நம்மை பயப்படுத்தி கொண்டிருக்கிறது. பல விதத்திலே சத்துரு நமக்கு பயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறான். ஆலயங்கள் அடிக்கப்படுகிறது, தேவ ஜனங்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள். சிந்தித்து பாருங்கள். இந்த நேரத்தில் தேவனுடைய வார்த்தை நம்மை தைரியப்படுத்துகிற வார்த்தை என்னவென்றால், இரண்டு நாளாகமம் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல, நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். தேவனுடைய பிள்ளை, உபத்திரவ நாட்களிலே தான் நாம் திடன் கொள்ள வேண்டும். அப்படியானால் அர்த்தம் என்ன? நாம் சோர்ந்து போகாதபடிக்கு, மனம் தளர்ந்து போகாதபடிக்கு நாம் பலப்பட கர்த்தருடைய வசனம் தேவை. தேவனுடைய வார்த்தைகளை நாம் நிலைத்திருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளை, நம்முடைய பலன் எங்கே இருந்து வருகிறது, நம்முடைய திடன் எங்கே இருந்து வருகிறது என்றால், வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசித்து தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவனுக்கு உலகத்திலே உண்டாகிற பயத்தை கர்த்தர் வெளியெடுத்து அவனை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உன்னுடைய பலன் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது என்பதை மறந்து விடாதே. அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ மனம் தளராமல் முன்னேறு, உன் கிரியைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் வைத்திருக்கிறபடினாலே நானும் நீங்களும் சோர்ந்து போகாதபடிக்கு நாம் திடன் கொள்ளுவோம். ஏனென்றால் நம்முடைய கிரியைகள் கர்த்தருக்கு உண்மையாக இருந்தால் நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலனை அவர் கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளையை, திடன் கொள், பயப்படாதே, நான் இந்த உலகத்தில் இருக்கிறேன். நீ நானும் சந்திக்கிற யுத்தத்திலே நாம் பலப்பட்டு மனம் தளராமல் இருக்க வேண்டுமானால் தேவன் ஒருவரே நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏன் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, ஒன்பதாவது வசனத்தை வாசித்தோமானால், அவன் யூதா பென்யமீன் ஜனங்களையும் அவர்களோடு கூட எப்ராஹிமிலும் மனாசேயிலும் சிமியோனிலும் இருந்து வந்து அவனோடு கூட சஞ்சரித்தவர்களை கூட்டினான். அவர்கள் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறதை கண்டு இஸ்ரவேலில் இருந்த திரளான ஜனங்கள் அவன் பட்சத்தில் சேர்ந்தார்கள். தேவனுடைய பிள்ளையே, நாம் ஏன் திடன் கொள்ள வேண்டும், மனம் தளராமல் இருக்க வேண்டுமானால் தேவன் நம்முடைய கிரியைக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுக்கிறார். ஆகவே தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நீ திடன் கொள், ஏனென்றால் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அவன் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த காலவெளியில் தேவன் நம்மோடு கூட இருக்கிறதை உணர்ந்து கொள்.
மனம் தளராதே. சோர்வுகள் வரலாம், பலவீனங்கள் வரலாம், ஆனால் நீ திடன் கொள்ள வேண்டியவன். ஆவியினாலே நீ பலன் கொண்டு நீ சாத்தானை ஜெயிக்க வேண்டியவன். கர்த்தர் நடத்த வல்லவராக இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, பேதுரு புஸ்தகம் ஐந்து ஐந்தை வாசிக்கும் பொழுது அவன் ஒரு தோல்வியோடு வருகிறான். சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் சொன்னார், நீ வல பக்கத்திலே உன் வலையை போடு. அருமையான தேவ பிள்ளையை மறந்து விடாதே. உன்னை உருவாக்கி நடத்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆகவேதான் நாம் மனம் தளர்ந்து போகாதபடிக்கு தேவனை நடத்த கர்த்தர் உதவி செய்வார். ஏனென்றால் நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன், வாக்கிலே உண்மையுள்ளவர், பொருத்தனையிலே உண்மையுள்ளவர், சொன்னதை செய்து முடிக்கிறவர். ஆகவேதான் இந்த காலவெல்லை கர்த்தாவே நாங்கள் அப்பா திடன் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். சோர்ந்து போயிருக்கிற நாட்களிலே, பலவீனப்பட்ட நாட்களிலே ஆண்டவரே உமது கிருபை எங்களோடு கொடுக்கட்டும் என்று சொல்லி கேள். கர்த்தர் நடத்த வல்லவராக இருக்கிறார். நாம் சோர்ந்து போகாதபடிக்கு தேவனை பின்பற்றுவோம். நம்முடைய தேவன் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காய் ஒரு முறை நன்றி செலுத்துகிறோம். சோர்ந்து போன எங்கள் வாழ்க்கையை நீ தூக்கி எடுத்து திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லி எங்களை உற்சாகப்படுத்தி எங்கள் கிரியைகளுக்கு தக்க பலனை நீ தருகிறதுக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவை, சோர்ந்து போய் இந்த பேதுருவை கர்த்தாவை அழைத்து போய் அவன் வலை கிழியத்தக்கதாக மீன்களை கொடுத்து உற்சாகப்படுத்தின தேவன் எங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில சில நஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் எங்களை அழைத்து வந்து எங்களை திடன்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் கர்த்தாவை. இந்த கடைசி நாட்களிலே கர்த்தாவை நாங்கள் உம்மை ஆராதிக்கவும் தெரிந்து கொள்ளவும் உம்முடைய எங்களுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் உம்முடைய சமூகத்தில் இருக்க எங்களுக்கு உதவி சும்மா ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக்கொள்ளும், ஆசீர்வதியும் மையப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கூட இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.